எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் rj yathursan siva. இன்றைக்கு தான் என்னுடைய யூடியூப்பை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம rj yathursan siva அந்த யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி ஒரு பெல் பட்டனையும் அமர்த்துங்க. இன்றைக்கு ஒரு கதையை, குட்டி கதையோட வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், வாய்ப்புகளை வந்து தவற விடக்கூடாது. அதுக்காக உலகத்தினுடைய பணக்காரராக போற்றப்படுகின்ற பில்கேட்ஸினுடைய ஒரு கதையை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். பில்கேட்ஸ் அவர்களை வந்து ஒரு தனியார் டிவி சேனல் ஒன்று வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப பில்கேட்ஸும் போயிருக்கிறார். அப்ப அந்த பில்கேட்ஸ் இன்டர்வியூ எடுத்தவ வந்து ஒரு பெண்மணி தான். அப்ப பெண்மணி இப்படி இன்டர்வியூ நடந்து கொண்டிருக்கீங்களா, இடையில கேட்டிருக்கிறா, நீங்கள் எவ்வாறு இப்படி வசதியா இருக்கிறீர்கள், வசதியாக இருப்பதற்கான ரகசியம் என்ன எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கல. பில்கேட்ஸ் ஒரு சத்தமுமே இல்லாம தான் கொண்டு போன அந்த பிளாங்க் செக்ல வந்து என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா சைனை வச்சுட்டு அந்த பெண்மணிகிட்ட கொடுத்திருக்கிறார். கொடுத்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இதுல இவ்வளவு காசு இருக்கு, உங்களுக்கு இவ்வளவு காசு வேணும்னு சொன்னாலும் எடுங்கோ, அல்லாட்டிக்கு இதை விட உங்களுக்கு எவ்வளவு எடுக்க விரும்புறீங்களோ அந்த காசை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார், இல்ல எனக்கு தேவையில்லை, நீங்கள் அந்த காசை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு பில்கேட்ஸ் சொல்லியிருக்கிறார், இப்படியாக வருகின்ற சின்ன சின்ன வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அதனை வந்து நாளைக்கு செய்வோம் இல்ல வேண்டாம் என்று சொல்லாம இன்றைக்கு உடனடியே அதை தான் பெற்றுக்கொள்றதால தான் நான் இன்றைக்கு இவ்வளவு வசதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த கதையினூடாக நாங்கள் என்னத்தை விளங்கிக் கொள்றோம் அப்படின்னு சொன்னால், வாய்ப்புகள் வரும்போது அதனை பிரயோசனமாக பயனுள்ளதாக பயன்படுத்த வேண்டும். இல்ல நாளைக்கு பார்ப்போம், இல்ல எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் வெக்கப்படாம எங்களுடைய காரியங்கள் நிறைவேறுவதற்காக மற்றவர்களை பாதிக்காத வகையில அது அமைந்திருந்தால் அது எங்களுக்கு வெற்றியை ஈட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நன்றி. என்ன ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை என்னிடம் அருமைத்துடன் rj yathursan siva.